Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். 2024 எலெக்ஷனுடைய அப்டேட்ஸ், அதே போல் கூட்டணி பிரச்சாரங்கள், இது பற்றி நம்மிடம் பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் நந்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த தேர்தலுடைய கூட்டணி இப்போ ஆரம்பம் பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி அந்த கட்சியோட சேரும், இந்த கட்சி இந்த கட்சியோட சேரும், இங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பல்வேறு தகவல் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எதிர்பாராத விதத்தில் கூட்டணிகள் மூன்று விதமாக அமைஞ்சிடுச்சு. ஸோ இப்போது இருக்கிற இந்த கூட்டணிகளை பற்றி
கிட்டத்தட்ட வந்து தேர்தலுடைய நெருக்கத்தில் இருக்க இன்னும் 10 நாட்களில் வந்து பிரச்சாரமே முடிவடைய போகுது. பட் இந்த நேரத்தில் இந்த கூட்டணி பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சுன்னா, இந்த கூட்டணி ஃபார்மேஷன் ஆனது தான் களத்தில் வந்து செயல்பாடாக வெளியே தெரியும் அப்படின்னால இதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சோம். திமுக கூட்டணி கடந்த முறை என்ன கூட்டணி இருந்துச்சோ அந்த கூட்டணி அப்படியே வந்து இன்டாக்டாக இந்த முறை போயிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து சில பெரிய மனப்பான்மையில் நடந்துக்கிட்ட விஷயங்கள் வந்து திமுக தரப்பில் இருந்துச்சு. டிஆர் பாலுவாக இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், நேருவாக இருக்கட்டும், அவங்க விட்ட வார்த்தைகள் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு. காங்கிரஸ் கிட்ட அவங்க முரண்டு பிடிச்சது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனாலும் ஜாஃபர் சாதிக் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள்னால திமுக வேறு வழி இல்லை அப்படின்னு இந்த கூட்டணி இன்டாக்டாக முடிச்சுட்டாங்க. இங்கேருந்து அதிமுக பக்கம் போகிறதுக்கான கதவுகள் வந்து சில கட்சிகளுக்கு திறக்கப்பட்டுச்சு. வெளிப்படையாக வந்து விசிகாவுக்கும் காங்கிரஸுக்கும் அதிமுக தரப்புலேருந்து அழைப்பே கொடுக்கப்பட்டுச்சு. எடப்பாடி அதை வெளிப்படுத்தினார். அந்த விஷயங்கள் வந்து நடைபெறலை, அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறலை. அதிமுக கூட்டணி பக்கம் போகாமல் திமுக கூட்டணியில் இருந்துட்டாங்க. பட் இதில் என்ன பிரச்சனைனா, கொடுக்கப்பட்டிருக்க தொகுதிகள் அது வந்து காங்கிரஸுக்கு 10 தொகுதிகள் கொடுத்துருக்காங்கனாலும் எத்தனை சீட்டுகள் வந்து அதில் வெற்றியாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற அந்த எம்பிக்கள் மேலேயே அதிருப்தி இருக்கும்போது திருப்பி அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஜோதிமணியாக இருக்கட்டும், மாணிக்கம் தாகூராக இருக்கட்டும், கார்த்தி சிதம்பரம், விஜய் வசந்த், இப்படி நிறைய ஆட்களுக்கு வந்து திருப்பி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் அதுலேயும் வந்து ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ திருவள்ளூரில் வந்து சசிகாந்த் செந்தில் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு அவர் மக்கள் மத்தியில் பரிச்சயமாக இருக்கார், அவரால் வந்து வாக்குகளை கவர முடியும் அப்படிங்கிற விஷயம். மயிலாடுதுறையில் வந்து சென்னையில் இருக்க ஆளை கொண்டு போய் அங்கே போட்டிருக்காங்க. நான் ஜெயிச்சா இங்கே செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஜெயித்த பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஆப்வியஸாக மக்களுக்கே தெரியும். நெல்லையில் இருக்க வேட்பாளருக்கு குற்றப்பின்னணி இருக்குது. கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் இருக்கார். பட் ஓகே, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அடுத்தபடியாக இடதுசாரிகள், அதில் வந்து சிபிஐக்கு பிரச்சனை இல்லை. போன முறை கொடுத்த அதே 2 சீட்டு 2 பேருமே வந்து அந்த 2 சீட்டை அசால்ட்டாக டீல் பண்ணி ஜெயிச்சிருவாங்க. சிபிஎம்முக்கு கொடுத்த இடத்துல தான் வந்து சிக்கல். போன வாட்டி
இடம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க.
கோயம்புத்தூர் கொடுத்தாங்க. கோயம்புத்தூரை இன்றைக்கி வந்து அண்ணாமலைக்காக திமுக கையில் எடுத்துட்டு அவங்களுக்கு பதிலாக திண்டுக்கல் கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல்லை வந்து அவங்க எஸ்டிபிஐக்கு எதிராக போராட்டம் பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு சிபிஎம் இருக்காங்க. அதில் வந்து ஒரு வயதான ஒரு கட்சி பின்பலம் முழுக்க ஒரு தோழருக்கு தான் கொடுத்துருக்காங்க. பட் எந்த அளவுக்கு அவரால் ஆக்டிவாக செயல்பட முடியும், கூட்டணி கட்சி அங்கே என்னவா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பிரச்சாரத்துக்கு போகிற இடத்துலலாம் வந்து திமுகவுடைய அதிருப்தியும் எதிர்ப்பும் வந்து அவங்க மேலே திரும்புது அப்படிங்கிறத பார்க்க முடியும். மதுரையில் சு வெங்கடேசன் யூசியுடைய கேண்டிடேட்டு, வெறும் ட்விட்டரில் ஆக்டிவாக இருந்துக்கிட்டு இருக்க ஒரு மனுஷனுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அவருக்கும் மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. அதை தாண்டி வந்து இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, போன வாட்டி 24 இடங்களில் திமுக வந்து உதயசூரியன் சின்னம் போட்டிட்டுச்சு. ஆனால் இந்த வாட்டி வந்து அதை சுருக்கி 21, அதுலேயும் 1 வந்து கூட்டணி கட்சின்னு 22 இடத்துலாம் போட்டிடுறாங்க. தொகுதிக்கு வந்து சொந்த சின்னத்தில் போட்டிடுறதுக்கான வாய்ப்பை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துருக்காங்க. கடந்த முறை வந்து விசிகாக்கு 1+1, அதில் வந்து பானை திருமாவுக்கும் ரவிக்குமாருக்கு வந்து சொந்த சின்னம் இது உதயசூரியன் இருந்துச்சு.
உதயசூரியன்
இந்த வாட்டி ரெண்டுமே அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க இந்த சின்ன பிரச்சனை?
எனக்கு என்னென்னா எப்படி தோணுதுன்னா, இவங்க பானை சின்னத்தில் தான் நிற்போம், நாங்கள் வந்து தனி சின்னத்தில் தான் நிற்போம் அப்படின்றது வந்து நாம் எதுக்கு இவங்களுக்காக கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறத தான் நான் நினைக்கிறேன். ஒரு வேளை தோத்தாங்கன்னா நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் போய் தோத்துட்டீங்க, எங்கள் கட்சிக்காரங்க வேலை செய்யலைன்னாலாம் சொல்ல முடியாது, வேலை செஞ்சாங்க, இது சின்ன வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க பக்கமே இந்த பிரச்சனைகளை திருப்பிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் அப்படி தான் நான் பார்க்குறேன் இதை. ஏன்னா வந்து இவர் வைகோ அவருடைய மகனுக்கு வந்து உதயசூரியன் சின்ன நிற்க சொல்லி அவர் நிற்க மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் மறுபடியும் அழுது புலம்பி அதுக்கப்புறம் வந்து செத்தாலும் வந்து நான் வந்து சின்னத்தை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கடைசியில் இப்போ வந்து தீப்பெட்டி சின்னத்தில் நிற்கிறார்.
மேடையில் அழுது
இப்போ அவங்களுக்கு நிர்பந்தம் என்னன்னா தீப்பெட்டி சின்னத்தை மூணு முறை கொண்டு போய் சேர்த்தாதான் ஓட்டு வாங்க முடியுன்ற ஒரு நிலைமை இருக்கும்போது இப்போ வந்து அதை கொண்டு போய் சேர்ப்பாங்களா அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. ஏன்னா அவர் பேசின பேச்சுக்கு அவர் நடந்துக்கிட்ட விதத்துக்கும் வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்களா? இது உதயசூரியன்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது வந்து திமுகவுடைய வேட்பாளர் அப்படின்னா உதயசூரியன் தான் அப்படின்னு மக்கள் ஓட்டு போட்டு போயிடுவாங்க.
இன்னொரு சிக்கல் வந்து துரை வைகோக்கு என்ன இருக்குது அப்படின்னா, அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சர் யார் அப்படின்னா KN Nehru, அந்த மாவட்டத்துக்கான அமைச்சர். ஆனால் அவர் வந்து எங்கே இருப்பார் அப்படின்னா அவர் மகன் போட்டியிடக்கூடிய பெரம்பலூரில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவார். தான் மகனுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். ஏன்னா இப்போ வைகோ போய் திருச்சியில் இருக்காரு அப்படிங்கும்போது வழக்கமாக அது நடக்கிறது தான். அப்போது அங்கே ஒரு சுணக்கம் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் வந்து திமுக 39-0 அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 39-0 பதிலாக 38-1 அப்படிங்கிற மாதிரி தான் தேர்தல் வேட்பாளர் பட்டியல் அறிவித்த பிறகு இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நாமக்கல் தொகுதி அதில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு நமக்கே தெரியும். அது எப்படி அந்த தொகுதி மக்கள் வந்து அந்த வேட்பாளரை ஏற்றுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
வேட்பாளர் ஏற்றுக்கிறாங்க அப்படின்றத தாண்டி வந்து அந்த வேட்பாளரை வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு ஏற்கனவே. இதுக்கு முன்னாடி போட்ட அந்த நபரையும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் ஒரு சமூக கட்சியில இருந்து அது அப்படியே மாறி வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவருக்கு கொடுக்கறதுனால அதிருப்தி இருந்தது. ஏன் இப்படி பேசினார் அவர், பொதுக்கூட்டத்தில் இப்படி பேசுகிறாருன்னு அதிருப்தி இருந்தது. அதுக்கப்புறம் வேற ஒருத்தரை மாற்றி கொடுக்குறாங்க. அவரும் வந்து இதே போல் பல சம்பவங்களில் செஞ்சவர் தான், ஸ்டேஜில் பேசினவர் தான். அதே போல் போலீஸில் வந்து அவர் வந்து ரோட்டில் இறங்கி பிரச்சனை பண்ண வீடியோக்களெல்லாம் கூட அவர் அறிவிச்சதுக்கப்புறம் பரவுச்சு. இப்போ மக்களுடைய அவங்களுடைய எண்ணம் ஓட்டம் தான் இருக்குன்னா, பெரும்பாலும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கள தான் அந்த தொகுதியில் பிஜேபியும் நிறுத்தியிருக்கு, திமுகவும் நிறுத்தியிருக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு ஒருவேளை இவர் இல்லைன்னா இவர் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முன் நின்னது வந்து ஈஸ்வரன் அவருடைய கட்சி, இப்போது நிற்க வச்சிருக்கிற அந்த வேட்பாளர் சம்மந்தப்பட்ட கட்சி தான் அங்கே ஃபீல்டில் இருந்து வேலை செஞ்சதுனால மக்களுடைய பாதி சமூகத்து ஓட்டு வந்து வேணா விழலாமே தவிர பொது ஜனங்களுடைய ஓட்டு இந்த கட்சியும் இல்லை அந்த கட்சியும் இல்லை, இவருக்கு ஓட்டு போட்டால் நம்ம பரவாயில்ல அப்படின்ற நினைக்கிறவங்க வந்து பெரும்பாலும் வேற, அதாவது திமுகவுக்கு ஆதரவு தராமல் மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு தர வாய்ப்பு இருக்குது.
கூட்டணி கட்சிகள் இருக்க இடங்களெல்லாம் வந்து வழக்கம் போல் அந்த சுணக்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. கள நிலவரங்கள் சொல்கிறாங்க. ஸோ திமுக 21 தொகுதி கிட்டத்தட்ட வந்து அந்த 21ல் 20 வந்து திமுக ஜெயிச்சிரும். அந்த 1 வந்து நம்ம கதிரானந்த் அவருடைய வேலூர் மட்டும்தான் பிரச்சனைக்குரிய தொகுதி. அதை விட்டோம்னா கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எங்கே ஜெயிப்பாங்க? இடதுசாரிகள் 2 பேர் ஓகே, காங்கிரஸில் 10ல் 6 வந்தால் பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. பலர் வந்து
விசிகேல 2 சீட் இருக்குல்ல,
விசிகால 2 இருக்குது. போன வாட்டியே வந்து 3000 ஓட்டில் தான் வந்து ஜெயிச்சார். இந்த வாட்டி அது என்னன்னு பிரச்சனை இருக்குது.
இந்த வாட்டி தான் டஃப் கேண்டிடேட் யாருமே இல்லையே.
தடா பெரியசாமி அதிமுகக்காக களமிறங்கும் போது வந்து அவர் ஏற்கனவே வந்து காயம்பட்ட புலி இல்லை, அவர் வந்து பாஜகவையும் காலி பண்ணணும்னு நினைப்பார், விசிகாவையும் காலி பண்ணணும்னு நினைப்பார். இன்னொன்று வந்து இப்போ அதிமுக அங்கே என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பாமக விசஸ் விசிகா அப்படிங்கிறது தான் வட தமிழ்நாட்டில் இருக்க அரசியல். இப்போ அதிமுக என்ன சொல்லுதுன்னா, பார்த்தீங்கன்னா பாமக விட்டு கொடுத்துட்டாங்க, இப்போ உங்களுக்கு வந்து திமுகவையோ அதை விட முக்கியமாக நீங்கள் திருமாவை தோக்கடிக்கணும்னா கார்த்திகேயனுக்கு ஓட்டு போட்டால் ஒன்றும் நடக்காது, நீங்கள் வந்து அதிமுகவுக்கு போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது போக வந்து பாஜக தானே கேண்டிடேட், நம்ம ஏன் வேலை பார்க்கணும்னா பாமக வந்து இல்லை, பெரும்பாலான பாமகவினர் வந்து அவங்களுடைய அந்நியார் வேலை பார்க்குற தருமபுரிக்கு போயிட்டாங்க. மீதி இருக்கவங்களும் நம்ம ஏன் வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு அதிமுக பக்கம் தள்ளி விடுற வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதிமுக டஃப் கொடுக்கும் பட்சத்தில் திருமாவுடைய வெற்றி சதவீதம் அல்லது வெற்றி வாய்ப்புக்கே வந்து ஒரு கேள்விக்குறி இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு கெட்ட பேரோ எதுவும் கிடையாது. சொந்த சின்னம் அதை கொண்டு போய் சேர்க்கறதுங்கிற ஒரு பிரச்சனை. அதை தாண்டி அந்த தொகுதியில் வந்து பொன்முடி அவருடைய மகன் அவங்க ஆதிக்கம் இருந்துச்சு, அவங்க மேலே இருக்க அவர் பேர் இவங்களை பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் என்னுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, காங்கிரஸ் கட்சியை தவிர மீதி இருக்க கூட்டணி கட்சிகள்லாம் தேர்தலில் ஒரு பின்னடைவையோ பாதிப்பையோ சந்திக்கிறாங்க அப்படின்னா அது தனிப்பட்ட முறையில் அவங்களோட பின்னடைவு கிடையாது, திமுக மேலே இருக்க ஒரு அதிருப்தியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
சரிங்க, அது அப்படியே வந்து அதிமுகவுடைய கூட்டணி அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்ததில் முக்கியமான கேண்டிடேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமஸாக இருக்கிறது கோயம்புத்தூர் தொகுதியில் நின்று இருக்கிற அந்த நபர் தான் சிங்கை.
சிங்கை ராமச்சந்திரன்.
ஆமாம்.
அதிமுக கூட்டணியே வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட 2019-21 இருந்த கூட்டணி அப்படியே தொடரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. 19 இருந்ததில் 21 தேமுதிக மட்டும் வெளியே போச்சு, மீதி அப்படியே இன்டாக்டாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே போயிருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 15 இடங்களை வந்து அசால்ட்டாக அடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அது திமுகவுக்கும் தெரியும். ஆனால் இந்த இடத்துல வந்து அண்ணன் திரு annamalai அவர்கள் அவருடைய கைங்கரியத்தினால, அவருடைய சாமர்த்தியத்தினால அதிமுகவை கிட்டத்தட்ட எட்டி உதச்சி வெளியே தள்ளி எடப்பாடியை வந்து கூட்டணி விட்டு வெளியே அனுப்புனார். எடப்பாடியும் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் வந்து போகிறோம்.
அப்போது அதிமுக வந்து பாஜக கூட்டணி விட்டு வெளியில் அனுப்பல, பிஜேபி தான் அதிமுக வெளியில் அனுப்புச்சு.
ஆமாம், அதிமுகவுக்கு வந்து என்ன பிரச்சனைனால வெளியே வந்தாங்க? இப்போ பாஜக கூட்டணியை அவங்க முறிச்சுக்கிட்டதுக்கான காரணம் என்ன? எங்கள் தலைவர்கள் annamalai தப்பாக பேசுகிறார், அவ்வளோதானே.
ஆமாம்.
annamalai யை மாற்றுங்கன்னு சொன்னாங்க, மாற்ற மாட்டோன்ட்டாங்க, அவ்வளோதான். annamalai பிரச்சனைக்காக மட்டும்தான் அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சு. அதை தாண்டி இன்ன வரைக்கும் எங்கே வந்து பாஜகவை விமர்சனம் பண்ணிட்டாரா எடப்பாடி? பெருசாக எதுவும் பண்ணலையே. அவர் திமுகவை திட்டுறதுல மட்டும்தான் குறியாக இருக்கார், அதைத்தான், அவ்வளோதான். மீதி வந்து பாமகவை இழுக்கணும், காங்கிரஸை இழுக்கலாம், விசிகாவை இழுக்கலாம்னு பார்த்தாங்க. பாஜக வந்து போனினா கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டி அன்புமணி மேலே அந்த ஊழல் வழக்கு இருக்குது, பாமகவை கூட்டு வந்துட்டாங்க. அது போக வந்து இரண்டு ஐயாக்களுக்கும் வந்து ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் மட்டும்தான் கூட்டணிக்குள்ளே போவாங்க. எத்தனை சீட்டுங்கிறது உங்களுக்கு மேட்டர் இல்லை, ஸ்வீட் பாக்ஸ் தான் முக்கியம். அதில் இப்போ என்ன சிக்கலாகி போச்சு அப்படின்னா, அவங்க அந்த பாமக கூட்டணி பேசும்போது அது விலாவரியாக வரலாம். இப்போ அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ ஒரு சீட்டு, புதிய தமிழகம் ஒரு சீட்டு, தேமுதிக 5 சீட்டு, மீதியெல்லாம் அதிமுக நிற்கிது. இதில் அதிமுக செய்த தவறுகள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய தவறுகள் இருக்குது. சரியான கேண்டிடேட்ஸ் போடலை அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல இருக்குது. தேமுதிக 5 சீட்டு கொடுத்தாங்க, 5மே சீட்டாக கன்வெர்ட் ஆயிருமா, வெற்றியாக கன்வெர்ட் ஆயிருமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் கிரவுண்டில் 2 பேர்த்துக்குமான தொண்டர்கள் வந்து ஒரு ஜெல்லாகி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிரேமலதா வந்து விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு வந்து எப்படி எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி டேக் ஓவர் பண்ணாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லாமல் இவங்க சாலிடாக சில இடங்களில் பேசி போல்டான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதை தாண்டி விஜய் பிரபாகரனுடைய கேம்பெயினும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அதிகபட்சம் போனால் தேமுதிக விஜய் பிரபாகர் மட்டுமாவது ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதிமுக கூட்டணி ரெட்டலை இருக்குது, அவங்களுடைய அந்த தெலுங்கு சமுதாயம் அந்த வாக்குகள் இருக்குது. ஆப்போசிட்டில் நிற்கும் போது வந்து ஒருத்தர் வந்து காங்கிரஸில் முக்குலத்தோர் நிப்பாட்டியிருக்காங்க, இந்த பக்கம் நாடார் சமூகம், அதனால் ஓட்டுகள் பிரியும், அதை அசால்ட்டாக அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு விஷயம் இருக்காங்க. எஸ்டிபிஐக்கு கொடுத்த சீட்டு வந்து கேள்விக்குறி தான். மத்திய சென்னை கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு டஃப் இருந்திருக்கும். டஃப் இன் சென்ஸ் வந்து அவங்களுக்கு களம் சாதகமாக இருந்திருக்கும். இப்போ திண்டுக்கல் அப்படிங்கும்போது இடதுசாரிகளை எதிர்த்து அவங்க பிரச்சாரம் பண்ணணும், இடதுசாரி என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவர் கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத தாண்டி அடுத்து ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி தென்காசி தொகுதி, அவருடைய ஆஸ்தான தொகுதியிலாம் போட்டியிடுறாரு. சொந்த சின்னம் எதிர்பார்த்தாரு, டிவி சின்னம் கேட்டார், கிடைக்குமோங்கிற சந்தேகம் இருந்துச்சு. அதிமுக சொன்னாங்க, சொந்த சின்னம் ஆசைப்பட்டு கேட்குறீங்க, ஓகே நின்றுக்காங்க, அந்த சின்னம் நீங்கள் கேட்குற சின்னம் கிடச்சிச்சின்னா நீங்கள் நின்றுக்கோங்க, இல்லாட்டி எங்கள் சின்னம் நின்றுக்கோங்கன்னு. அவரும் பார்த்தாரு, எதுக்கு கஷ்டப்படுவானே, அதிமுக நின்றுவோம், ஏற்கனவே வந்து எம்எல்ஏ வேலை நின்றுருக்காரு, அந்த சின்னத்தில் நின்றுருக்காருன்னா நிற்கிறேன்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ இதுதான் அதிமுகவில் கேண்டிடேட் செலெக்ஷனில் ஒரு பெரிய குளறுபடிகள் நடந்துச்சு. சென்னை நம்ம டி நகர் பொறுப்பாளர் கொண்டு போய் தூத்துக்குடியில் போட்டது, திருநெல்வேலிக்கு மாற்றி போட்டது, புதுக்கோட்டையிலேருந்து கொண்டு திருச்சியில் போட்டது, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதிமுகவில் முக்கியமான முகம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் தான். 33 இடங்களில் பெண்களுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு பெண் திருநெல்வேலியில் நிறுத்தியிருக்காங்க, அதை தாண்டி வேறு பெண் வேட்பாளர்களே கிடையாது. அதே மாதிரி இஸ்லாமியர்களும் அவங்க நேரடியாக நிறுத்தலை. இதில் வந்து இந்த மாதிரி திமுகவும் இஸ்லாமியர்கள் நிறுத்தலை, அதிமுகவும் நிறுத்தின மாதிரி தெரியல. அன்வராஜாக்கு ராமநாதபுரம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, கடைசியில் அதுக்கும் கொடுக்கல. அவங்க பண்ண தப்புகளில் ஒன்று புரட்சி பாரதம், அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கணும், கொடுத்துருந்தா திருவள்ளூர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. பட் அதை கொடுக்கல.
ஆமாம், அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணியெல்லாம் பேசிட்டு இருந்தார். இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேசும்போது வந்து சீட்டு தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், தரல, தொண்டர்கள் வந்து கொதிச்சு போயிருக்காங்க, அதனால் வந்து நாங்கள் முடிவு பண்ண போகிறோம், கூட்டணியை விட்டு வெளில போக போகிறோம்னாலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் அவங்களே வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், களத்தில் இறங்கி வேலை செய்கிறோன்னு இப்போது பேசியிருக்காரு.
2ல் 1 கொடுங்க அப்படின்னாங்க. இப்போ ரெண்டுமே வந்து இல்லைன்னு ஆகிப்போச்சு. ஸோ அட்லீஸ்ட் அவங்க சமரசம் பண்ணி அவங்க கொஞ்சம் இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா திருவள்ளூரை அடிக்க முடியுங்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதையும் கைவிட்டுட்டாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ராயபுரம் மனோ இருக்கார், திருச்சியில் வந்து கரிகாலன் தம்பி இருக்காப்புல, மணல் கரிகாலனோட தம்பி இருக்காப்புல. அதை தாண்டி வந்து ஜெயவர்தன், சிங்கை ராமச்சந்திரன், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் போட்டிருக்காங்க. இதில் சிங்கை ராமச்சந்திரன் கோயம்புத்தூர், அதுதான் ரொம்ப முக்கியமாக பேச வேண்டிய விஷயம். ஏற்கனவே அவங்க அப்பா வந்து எம்எல்ஏவாக இருந்தவர். அவருடைய 13 வயசு, சிங்கை ராமச்சந்திரன் 13 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டார். 18 வருஷமாக வந்து கட்சி பணி செஞ்சு இன்றைக்கி வந்து அந்த பதவி கொடுத்துருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த சாமானியனுக்கும் கடைக்கோடி தொண்டனுக்கும் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது வாய் வார்த்தை இல்லை, அது வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லி அந்த கணக்கில் வந்திருக்கு. அடுத்தபடியாக இன்னொன்று வந்து ஒரு வாரிசு நீலகிரியில் தனபால் அவர்களுடைய மகனுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து 2021 தேர்தலில் அதிமுகவுக்காக சோஷியல் மீடியாவில் கேம்பெயின் பண்ணிக்கிட்டு இருந்த ஆட்கள். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. ஓகே, ரெட்டலை சின்னம்ங்கிறது அதிமுகவுடைய சாலிட் பூஸ்ட், அதனால் பிரச்சனை கிடையாது. கடந்த முறை வந்து 21 தேர்தலில் வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ளே ஒரு தொகுதியில் சுவர் விளம்பரம் எழுதிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனுக்கு வந்து சீட்டு கொடுத்து இப்போ அவர் எம்எல்ஏவாக இருக்கார். திடீர்னு அதிமுகவுக்கு எழுதிக்கிட்டு இருந்தவருக்கு தம்பி வாங்க உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னோடனே அவர் கிளம்பி வந்திருக்காரு, இந்தாங்க சீட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான வெற்றி அதிமுக சாத்தியங்கிறனால பெரிய முகங்கள் அப்படிங்கிற விஷயம் இல்லை. அதிமுக அதிகபட்சம் போனால் 5-6 இடங்கள் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர் அதை 10ன்னு சொல்கிறாங்க. பட் 5ங்கிறது வந்து ஒத்துக்கலாம். கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணசாமிக்கு சாத்தியம் இருக்கான்னு தெரியல. எஸ்டிபி
ஏன்னா இவர் ஆப்போசிட்டில் கிருஷ்ணசாமிக்கு ஆப்போசிட்டில் நிற்கிறது வந்து ஜான் பாண்டியன் நிற்கிறாரு.
ஜான் பாண்டியன், அதனால் அது வந்து பெரிய ஒரு அடி. அடுத்தபடியாக எஸ்டிபி அவங்களுக்குமே வந்து சிக்கல் தான். அது
அப்படி பார்த்தா விருதுநகரும் அதே பிரச்சனை தானே. ஏன்னா ஆப்போசிட்டில் வந்து இவங்க நிற்கிறாங்க, ராதிகா நிற்கிறாங்க.
ராதிகா அந்த தொகுதியில் யாருன்னு தெரியாது இல்லை, நடிகை ஓகே, ஓட்டு போடும்போது போடுவாங்களாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இவன் சித்தி ராதிகாவை தெரியாமல் எப்படி இருப்பாங்க?
மக்கள்கிட்ட பரிச்சயமானது பிரச்சனை இல்லைங்க, பேர் எடுத்துருக்கணும்ல. அங்கே லோக்கலில் வந்து ஓட்டு போட்டு அவங்க ஜெயிக்க வைக்கணும். அவங்க சீரியல் நடிக்க வந்துட்டாங்கன்னா ஜெயிச்சு முடிச்ச உடனே என்ன பண்ண முடியும்? விஜயகாந்துக்கு வந்து அந்த லோக்கல் கனெக்ட் இருக்குது, அதனால் அந்த ஒரு விஷயம் இருக்குது. இவங்களுக்கு வந்து தூத்துக்குடியில் போட்டிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. பட் விருதுநகர்லேயே அவங்க சமுதாய வாக்குகள் இருக்குது, பட் அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதை தாண்டி பார்த்தோம்னா தேமுதிக அந்த ஒரு சீட்டு தான், அதுவும் போச்சு அப்படின்னா போச்சு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தனிச்சு ஒரு 5லேருந்து 6 சீட்டு வேணால் வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் பாஜக கூட்டணி.
பாஜக கூட்டணி வந்து அவங்க எத்தனை பேர் நிற்கிறாங்கன்றதே வந்து பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போது ஆல்ரெடி ஒருத்தரை பேசிட்டோம், பேசியிருக்கோம். இன்றைக்கி பரபரப்பாக இருக்கிறாரு நயினார் நாகேந்திரன். அதே போல் அந்த சைடு இவர் பொன் ராதாகிருஷ்ணன், இங்கே சென்னையில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன், அதே போல் கோயம்புத்தூரில் annamalai, நீலகிரியில் எல்முருகன், அதுக்கப்புறம் 1-2 பேர் இந்த சோஷியல் மீடியாலேயும் இன்டர்வியூஸ்லேயும் வந்து பேசுகிற ஆட்களுக்கும் அதன் மூலமாக ஃபேமஸான அஸ்வத்தாமன் இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எதில் ஜெயிப்பாங்க அப்படின்றது வந்து அண்ணாமலைக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் பேசுகிறாங்க. ஏன்னா ஆப்போசிட்டாக நிற்கிறது வந்து திமுக சைடில் வந்து கணபதி ராஜ்குமார் நிற்கிறாரு, அதிமுக சைடில் வந்து
அவர் முன்னாள் அதிமுக காரர், துணை மேயராக அந்த கோவைமுத்தூரில் இருந்திருக்காரு.
ஆமாம் இருந்தார். அதுக்கப்புறம் திமுகவுக்கு வந்துட்டார். இப்போ டஃப்னு பார்த்தீங்கன்னா அது அதிமுக பிஜேபின்ற மாதிரி ஆயிடுச்சு. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் டஃப் இருக்கும், இல்லை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்குன்னு பார்த்தா அது வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்குன்ற மாதிரி போயிடுச்சு. சமீபத்தில் வந்து அந்த பேட்டிகள் ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் பேசிக்கிட்டது, annamalai சொன்ன பல கதைகளில் இன்னொரு கதை அவருடைய அப்பாவை பற்றி பேசினேன், அதிமுக வேட்பாளருடைய அப்பாவை பற்றி பேசினது, அந்த மாதிரி ஒரு சம்பவம் போச்சு.
இல்லை, அந்த விஷயத்தில் வந்து என்னென்னா சிங்கை ராமச்சந்திரனுடைய அப்ரோச் இருக்குல்ல, அவர் பேசுகிறது அந்த மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகிறது வந்து இன்றைக்கி இருக்க ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு தேவையான, இல்லை யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஈஸியாக கவரக்கூடிய மாதிரி இருக்குது. ரொம்ப பொலைட்டாக பேசுகிறாரு, ஹாஷா வார்த்தை யூஸ் பண்ண மாட்டுறாரு, எல்லா லாங்குவேஜும் யூஸ் பண்ணுறாரு, எப்படி கவர முடியுமோ அது.
ஆமாம்,
இதில் முக்கியமாக வந்து அதிமுகவுடைய பிரச்சாரம், அவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, அதிமுகவுடைய பிரச்சாரம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
உண்மையாக அது வந்து சொல்லணும். ஏன்னா வந்து எடப்பாடி அவர்களை வந்து பேச தெரியாது, அதிமுகவில் பேச்சாளர்கள் இப்போ கம்மியாயிட்டாங்க, வெளியில இருந்து நடிகர்களை கொண்டு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது பெரும்பாலும் அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, அதே போல் வந்து ஒரு சில நடிகைகளை வச்சு பேசுகிறது, இந்த மாதிரி தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அதிமுகவில் தலைவர்கள் பேசுகிறதுன்ற ட்ரெண்டாகிறது ஒரு சிலர் தான் போயிட்டு இருந்தது. உதாரணத்துக்கு வந்து ராஜேந்திர பாலாஜி அப்பப்போ modi எங்கள் டேடின்ற மாதிரி அவங்க பேசுவார். அதே போல் முதல்ல இருக்கிற செல்லூர் ராஜு எதனா காமெடியாக பேசுவார். சென்னையில் ஜெயக்குமார் பேசுவார். இதை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா அதிமுகவில் பெரும்பாலும் பேசுகிற ஆட்கள் கம்மி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. தலைவர்கள் பேச மாட்டாங்க, ஏன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு அப்புறம் பேசுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து அது எப்படி ஆயிடுச்சுன்னா, திமுகவில் பேசுறதுக்கு ஆள் இல்லை, அதிமுகவில் வந்து எடப்பாடி வச்சு வெளுத்து தள்ளுறாரு.
இல்லை, திமுகவுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு இல்லை, திமுக இருக்கவங்கலாம் பேசுகிறாங்க, பேசுறதுக்கு ஆள் இருக்குது, பேச தெரியல, இல்லை தெரிஞ்சே தவறாக பேசுகிறாங்க, ஆபாசமாக அராஜகமாகவும் பேசுகிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது.
அப்டேட்டடாக இல்லை அப்படின்றதா விஷயம். ஏன்னா வந்து எடப்பாடி அவர்கள் யூஸ் பண்ணுற அந்த டெக்னாலஜி வந்து ஐடி விங் வச்சிருக்கிற நல்ல தெரிஞ்ச எல்லாம் தெரிஞ்ச நபர்கள் வைத்திருக்கிற
600 கோடி எலக்டோரல் பாண்டில் வாங்கின திமுக வர முடியல.
திமுகவால் முடியலன்றது தான் விஷயம். ஏன்னா வந்து எடப்பாடி அவருடைய அப்ரோச்ன்றது வந்து சாமானிய மக்கள்கிட்ட ஈஸியாக போய் ரீச் ஆகிற மாதிரி தானே நடவடிக்கை இருக்குது. அவங்க போடுற வீடியோஸு, எடப்பாடி ஸ்டேஜில் பேசுகிற பேச்சு, அந்த தொகுதிக்கு ஆமாம் இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணாததெல்லாம் இப்போ அவங்க ட்ரை பண்ணுறாங்க.
எல்இடி ஸ்கிரீனில் வச்சு போடுறது,
ஏன்னா வந்து ஒரு பேச்சு பேசுகிறோம், இப்படி சொன்னார் உதயநிதி அப்படி சொன்னார், நீட்டை பற்றி இப்படி பேசினாரு, ஸ்டாலின் இதை பற்றி பேசினாருன்னு சொல்கிறத விட அவங்க பேசின வீடியோவை ஸ்டேஜில் போட்டு காட்டி மறுபடியும் அதை பற்றி பேசுறது, சவால் விடுறது.
வைகோ திட்டுனது, ஸ்டாலினை திட்டுனதெல்லாம் கூட போட்டு காமிச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ
ஸோ அந்த பிரச்சாரத்தில் வந்து அவங்க இன்டாக்டாக இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த பக்கம் பாஜக விஷயத்தில் வருவோமே, கூட்டணி யார் யார் கூட்டணியில் இருக்காங்க, யாருக்கு என்ன சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னு கூட தெரியாது. முதல்ல வந்து அவங்க கிட்ட கையெழுத்து போட்டது யாருன்னா திரு ttv. 1 கேட்டார், 2 கொடுத்துட்டாங்க, சின்னத்துக்காக கொடுத்தாங்க.
அதையும் அவரே சொல்லிட்டாரு.
ஓகேவா? அதுபோக வந்து திரு வாசன் பண்ணையார் 3 சீட்டு கொடுத்தாங்க.
ஆமாம்,
முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு ஆஃபீஸ் இருக்கான்னே தெரியாது, 3, அது தூத்துக்குடியில் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அகிலேஷ் யாதவ் கட்சியை கலைச்சனால தான் வந்து அவருக்கு சைக்கிள் சின்னமே கிடச்சி, இல்லாட்டி அந்த சைக்கிள் சின்னம் கூட கிடச்சிருக்காது. அந்த 3 சீட்டை அவுட்டு. ttv கொடுத்த 2ல் 1 திருச்சி. திருச்சியில் ttv க்கு ஓரளவுக்கு ஓட்டு இருக்குது, ஆனாலும் ஜெயிக்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடையாது. ttv தேனியில் நிற்கிறாப்புல, ஆனால் போட்டியிடுறது திமுகவில் அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடியது யாருன்னா அவருடைய சிஷ்யன் தங்க தமிழ்ச்செல்வன்.
நிற்கிறாங்க. ஆமாம், ஆமாம்,
இந்த பக்கம் அதிமுகவில் நாராயணசாமி அப்படின்னு ஒருத்தர் இறக்கியிருக்காங்க. அந்த தொகுதியில் வந்து முக்குலத்தோர் வாக்குகள், நாயுடு சமுதாய வாக்குகள் இருக்குது. நாராயணசாமி நாயுடு சமுதாயம். எப்படி அந்த கால்குலேஷன் சொல்கிறாங்கன்னா, இவங்க 2 பேரும் அந்த ஓட்டுக்கு அடிச்சுக்கிட்டாங்கன்னா இந்த ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் நமக்கு வந்துடும், ஸோ நம்ம அந்த கேப்பில் இந்த ஓட்டை பிரிச்சுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி ஒரு கால்குலேஷன் போட்டதாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு தெரியல. ஸோ அங்கேயும் வந்து ttv விசஸ் தங்க தமிழ்ச்செல்வன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அங்கே ஒரு சீட்டு. அதை விட்டோம் அப்படின்னா இவருக்கும் 3 அவுட்டு வாசனுக்கு. அவருக்கே தெரியும், அதாவது தெரிஞ்சால் பரவாயில்ல, அதனால தான் அவர் ராஜ்யசபாவுக்கு போய்க்கிறார்.
ஆமாம், அவருக்கு தெரியும். அவரே நின்னாலும் தோத்துடுவாருன்னு அவருக்கே தெரியும்.
3 அவுட்டு. இந்த பக்கம் வந்தோம்னா வேலூர் ஏசி சண்முகம் கடைசி தேர்தல் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காரு. அங்கே முதலியார் சமூக வாக்கு இருக்குது, அதனால் இது பண்ணிக்குவார். ஆப்போசிட்டில் வன்னியர் தான். ஸோ அந்த ஒரு கிளாஸ் இருக்கும். அதை தாண்டி வந்து அங்கே இஸ்லாமியர் வாக்குகள் அதிகம். அது வந்து திமுகவுக்கு போச்சு அப்படின்னா ஏசி சண்முகம் இந்த வாட்டியும் டவுட்டு. பெரம்பலூர் போன வாட்டி திமுக கூட்டம் நின்றுனால ஐஜேகேக்கு ஜெயிச்சாங்க, இல்லாட்டி அதுவும் அவுட்டு. ஜான் பாண்டியன் ஏற்கனவே பேசிட்டோம், கிருஷ்ணசாமிக்கு ஈக்குவலாக அவர் வந்து தலைவர் தான் அப்படின்னாலும் கிருஷ்ணசாமிக்கு அளவுக்கான ஒரு விஷயம் இங்கே இல்லை. அதை தாண்டி வந்து ஜான் பாண்டியன் மேலே இருக்க குற்ற பின்னணி, அந்த சில வழக்குகள் அதெல்லாம் வந்து இப்போது காங்கிரஸ் கையில் எடுத்து அதை பிரச்சாரம் பண்ணும்போது அது இன்னும் வந்து அவருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னால அது ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தபடியாக சிவகங்கையில் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் தான் தெரியும். தேவநாதன் யாதவ்,
அவர் மட்டும் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதில்
ஆமாம், அவரும் வந்து மஞ்சள் சட்டை போட்டு இன்னொருத்தர் சுற்றின்னு இருப்பார். 2 பேர் தான் இருப்பாங்க. அவரோட அவங்களுக்கு தான் கட்சி. அவர் போயிட்டு அங்கே வந்து ஹெச் ராஜாவை கட்சிக்காரர் ஏதோ திட்டும்போது இவர் பேசியிருக்கார், ஹெச் ராஜா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவரை பற்றி நீ ஏன்டா பேசுகிற, எப்படா பேசலாம் அப்படின்னு ஒன்று. ஹெச் ராஜா என் கட்சிக்காரர், நான் பேசுகிறேன், நீ யார் வெளியே போகும்போத அப்படின்னு கேண்டிடேட்டையே வந்து கலாச்சி வெளியே அனுப்புகிறாங்களா பாஜகவில். ஆப்போசிட்டில் கார்த்தி சிதம்பரம். சிவகங்கை தொகுதி தான் வந்து நமக்கு ஒரு ஃபன்னான இதுவாக இருந்திருக்கும் ஹெச் ராஜா போட்டிட்டு இருந்தாருன்னா, அது இல்லாமல் போச்சு.
மிஸ் ஆகி போச்சு.
அதனால் இப்போது இந்த விஷயம் இந்த நாள் அவுட்டு. 10 சீட்டு சொல்லையாக கொண்டு போய் பாமகட்ட கொடுத்தாங்க. 10 சீட்டில்
எல்லாருக்கும் தெரிஞ்ச நபர் ஒருத்தரை இதில் கடலூரில் நிற்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தருமபுரியில் முக்கியமான இளவரசியை நிற்க வச்சிருக்கிறாங்க.
கடலூரில் வந்து தங்கர் பச்சான் நிற்கிறார். அன்புமணி பிரச்சாரம் பண்ணும்போது மச்சானா பச்சானான்னு கேட்டால் நான் பச்சான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாராம். சினிமா இயக்குநர் சங்க தேர்தலில் நின்னா கூட அந்த அளவுக்கு 10 ஓட்டு தாண்டாது. அவரை கொண்டு போய் கடலூர் நிப்பாட்டி வச்சா
ஏங்க அவர் முந்திரி விலையை உயர்த்துறதை பற்றி எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு.
ஆமாம், உலக பொருளாதார மேதையெல்லாம் விரல் விட்டு அப்படியே ஆச்சரியப்படுற அளவுக்கு மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்குலாம் பேசியிருப்பார். ஆனால் ஓட்டு வாய்ப்பு இல்லை. அதை தாண்டி வந்து பாலு அவரை கொண்டு போய் அரக்கோணம் தொகுதியில் போட்டிருக்காங்க. ஏகே மூர்த்தி கொடுத்துருந்தா டஃப்பாக இது போட்டு ஜெகத்துக்கு ஒரு வேட்டாத வச்சுருக்க முடியும். ஜெகத்தை வந்து அசைச்சு பார்க்க கூட முடியாது பாலுவால்.
ஆமாம், முன்னாடி வந்து பாமக வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன இருந்துச்சுன்னா, ஒருவேளை அதிமுக பாமக ஒன்றா சேர்ந்துட்டா ஜெகத் ரட்சகன் கண்டிப்பாக இந்த வாட்டி வாய்ப்பு கிடைக்காது, தோத்துருவார் அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கப்புறமும் ஒருவேளை பாமக ஏகமூர்த்தி அவரை போட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சிரும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்தது. அதிமுகவில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி கோ ஹரியோ இல்லை வேற ஒருத்தரை போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கோ ஹரிக்கும் தரல, சம்மந்தம் இல்லாமல் சோளிங்கரில் ஒன்றிய செயலாளர் இருக்கிற ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க.
அவருக்கும் கொடுக்கல.
அவரையும் பல பேருக்கு இன்னும் அதிமுகவுடைய வேட்பாளர் யாருன்னே தெரில. அதே போல் பாமக வேட்பாளரையும் சொதப்பிட்டாங்க. அதனால் இந்த வாட்டி ஜெகத் ரட்சகன் வந்து ரொம்ப சேஃபாக மூவ் ஆகிடுவாப்புல.
அதான் இந்த 10 சீட்டில் வந்து பாஜக என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஃபேமிலியிலேருந்து களமிறக்குவாங்க அப்படின்னு தான் பார்த்துச்சு. இவங்க சேஃப் சைடாக என்ன பண்ணிட்டாங்க, ராஜ்யசபா அன்புமணிக்கு இருக்குது, அது வந்து அடுத்த வருஷம் தான் முடியும், அதோட சேர்த்து ஒன்று அன்புமணிக்கு வச்சுக்கலாம், இல்லாட்டி இது பண்ணிக்கலாம்னு உடனே அவங்க சேஃபாக இருந்த உடனே பாஜக தலைமை இது சேஃபாக இருக்கீங்களா, நாங்கள் எல்லாத்தையும் இறக்கி விட்டோம்ல, இருக்க எல்லா கட்டில் இருக்க எல்லாத்தையும் இறக்கிட்டோம்ல, நீ இறக்கு அப்படின்னு தான் அன்புமணி சுதாரிச்சுட்டு வீட்டம்மாவை இறக்கிட்டார். வேறு வழி இல்லை. சும்மாவா கையெழுத்து இல்லை, சும்மாவா கையெழுத்து போட்டாங்க.
ஆமாம், அப்படிதான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. எங்க
நைட்டு 10 மணி வரைக்கும் இங்கே சிவி சண்முகத்தில் பேசிகிட்டு இருந்து காலைல 7 மணிக்கு அங்கே கையெழுத்து போட்டிருக்காங்க. எதுக்கு? நைட்டோட நைட்டாக நம்ம வேல்ஸ் வந்து ஒரு 100 சீட் பாக்ஸ் கைமாற்றி கொடுத்துருக்காரு. அதுக்காக தானே இது. அந்த 10ல் ஒத்த சீட்டு வந்துச்சுன்னா கூட வந்து திலகபாமா எம்எல்ஏ எலெக்ஷனில் டெபாசிட் அவுட்டு ஐபி கிட்ட, அவங்கள போய் எம்பி எலெக்ஷனில் 6 தொகுதி சேர்த்து போட்டால் இந்த நிலைமை தான் இருக்க போகுது. அதை தாண்டி பாஜகவில் இந்த ஒரு இது சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு அப்படின்னு, அந்த மாதிரி இருக்க எல்லாத்தையும் இறக்கியாச்சு. போனவன் வந்தவன், முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், நாளை தலைவர் எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்கியாச்சு. தமிழிசை, பொன்னாறு எல்லாத்தையும் கொடுத்தாங்க. இதில் ஒரே ஒரு சீட்டு நயினார் நாகேந்திரன், அது மட்டும்தான் இருந்துச்சு. அட்லீஸ்ட் அவர் ஜெயிக்கலனா கூட ஓட்டு பர்சன்டேஜாவது வச்சு கணக்காட்டுவார்னு பார்த்தாங்க. அதையும் போட்டு கொடுத்து எலெக்ஷன் கமிஷனில் அமௌண்ட்டை மாட்ட வச்சு அதுக்கும் annamalai பெப்பே பெப்பரப்பே ஆக்கிட்டாப்புல. annamalai யெல்லாம் வந்து டெபாசிட் வாங்குவாருன்னு டவுட் இருக்குது சிங்கை ராமச்சந்திரன் கிட்ட. அதை தாண்டி பார்த்தாங்கன்னா கூட தலா பெரியசாமி கொடுத்துருந்தா சிதம்பரம் டஃப் கொடுத்துருக்கலாம். தூக்கி வேலூர்லேருந்து போட்டாச்சு, உளுந்தூர்பேட்டையிலேருந்து கொண்டு போய் திருவண்ணாமலையில் அக்கா தமிழிசை, ஆனால் இந்த வாட்டி தமிழிசை தங்கப்பாண்டியன் தான் திருப்பி இருக்காங்கும்போது அதையும் ஒன்றும் பண்ண முடியாது. தயாநிதி மாறனுக்கு எதிராக வினோஜ் பி செல்வம், இதில் வந்து வினோஜ் வந்து டஃப் கொடுப்பாரு, ஆனால் ஜெயிக்கலாம் முடியாது, அதுவும் முடியாது.
ஓரளவுக்கு டஃப் கொடுப்பாப்புல.
எம்எல்ஏ எலெக்ஷன்னா வேணால் யோசிச்சிருப்பாங்க, முடியாது. இதில் இங்கேயும் வந்து சர்ச்சைக்கு பேர் போன அந்த சசிகலா புஷ்பா கிட்ட பஞ்சாயத்து பண்ணி திருவிழா எங்கே இருக்காலும் எங்கே கொண்டு வந்து போடுறது.
அவரை தான் கொண்டு வந்து திருவள்ளூரில் போட்டிருக்காங்க.
அதே மாதிரி தான் பால் கனகராஜ் கேண்டிடேட்டே கிடைக்காத மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. பட் கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணிக்கு ஈக்குவல் கூட இவங்க வர முடியாது. பல இடங்களில் 3வது இடம். இதில் வந்து நம்ம விட்டு போன நாம் தமிழர் அவங்க வந்து சின்னம் கிடைக்கல, பாஜக தான் காரணம்னு நரம்பு புடைக்க அண்ணன் கத்திக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அந்த எஃபெக்ட் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா பல இடங்களில் அதிமுகவையும் பாஜகவையும் அடித்து தள்ளிட்டு 3வது இடத்துக்கு அண்ணன் வருவார். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.